போய் போய் பத்து ஈரந்தோட அப்புறமேல தொடக்க போ. வா வா, குளிர்ல
Hi friends, hi.
பார்த்து பார்த்து கராத்து
இது வருதா பாரு லைவு.
கிளம்பு கொண்டாந்து ஒப்படைச்சிட்டான். ஒன்றரை கோடி லாட்டரி.
கமெண்ட் போட முடியுதா பாரு.
ஊரே பரவுது. ஆ? ஊரே பரவுது. ஒன்றரை கோடி.
ஹாய், வாங்க வாங்க வாங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சரி போகலாமா?
இவன் தம்பி தான் இரநூத்தி எட்டு ஆகிட்டு.
பிரவீன் வா, வீட்டுக்கு போகலாம். பசங்களாம் வெளியில் தெருவில் விளையாடுறாங்க. பிரவீன் வா, வீட்டுக்கு போகலாம். வீட்டுக்கு போகலாம்பா, வாப்பா. ஆ முனிமா வீட்டில் ஜில்லு தண்ணி எடுத்து வரியா? ஏய் மேலே அங்கே எங்கடா பந்து தூக்கி விளாசுற? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க. Welcome welcome our channel. நீ ஞாயிற்றுக்கிழமெல்லாம் ஃப்ரீயாக இருப்பீங்க. காற்று நல்லா செம்ம காற்றுங்க. நல்லா காற்று அடி அடின்னு அடிக்குது. ஆனால் மழை தான் வர மாட்டேங்குது. மழை வந்தால் இன்னும் நல்லாயிருக்கும். பாப்பா வீட்டுக்கு போகலாமா? ஏமாப்பா வீட்டுக்கு போகலாமா? Thank you. அதை மடக்க வேண்டியதானே? மடக்கிறது எப்படின்னு தெரியலையோ?
தெரியல.